அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஒரு மனிதனுக்கு பணம், புகழ், கீர்த்தி, செல்வம் எல்லாம் சரியாக இருந்து அவன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு வர்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சரியான சொந்த பந்தம், பணம், உற்றார் உறவினர் யாருமே இல்லாமல் தானாகவே வாழ்க்கையில் ஒன்று ஒன்றையும் தேடி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகிறான் பார்த்தீங்களா, அவன்தான் ஆயிரத்தில் ஒருவன். எல்லாம் இருக்கிற ஒரு மந்திரி விட்டு புள்ள மந்திரி ஆகிறது பெருசு கிடையாது. எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தன் ஒரு பெரிய இடத்துக்கு வர்றது பெருசு கிடையாது. டாக்டருடைய புள்ள டாக்டர் ஆகிறது பெருசு கிடையாது. கிராமத்தில் ஒன்றுமே படிக்காத, படிப்பறிவு இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்து டாக்டர் ஆகிறது, இன்ஜினியர் ஆகிறது தான் பெருசு. வாழ்க்கை என்பது நம்முடைய முயற்சியில் இருக்குது. எல்லாராலையும் எல்லாம் சாதிக்க முடியும். எனக்கு எதுவுமே சாதிக்க சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. சரியான பாதையை வகுத்து கடுமையாக உழைத்தால் நீதான் மிகப்பெரிய வெற்றியாளன், நீதான் ஆயிரத்தில் ஒருவன். அதனால் ஆயிரத்தில் ஒருவனா, லட்சத்தில் ஒருவனா வாழ வேண்டும். அந்த வாழ்க்கை தான் வெற்றிகரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக நாம் பிறந்துள்ளோம் என்ற வைராக்கியம் நமக்கு வேணும். வைராக்கியம் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். பேசிக்கொண்டிருப்பது உங்கள் வெற்றிக்கனி சுவாமிகள்.